புகழ்பெற்ற தென்னிந்திய பின்னணி பாடகர் பி ஜெயச்சந்திரன் எண்பது வயது காலமானார். மனிதனின் அனைத்து நிலைகளிலும் தனது அசாதாரணமான குரலால் கட்டுப்போட்டு வைத்துள்ள ஜெயச்சந்திரன் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
எண்பதுகளில் அறிமுகமாகி விஜயகாந்த் இளையராஜா கூட்டணியில் ஹிட்டடித்த பல பாடல்களை பாடியவர் பாடகர் பி ஜெயச்சந்திரன். தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட ஆறு மொழிகளில் பதினாறாயிரம் பாடல்கள் பாடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு கேரளாவில் பிறந்த ஜெயச்சந்திரன் சென்னைக்கு வந்து தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பாடிய பிறகு மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாவில் பாட வாய்ப்புகள் குவிந்தன. தமிழ் திரையுலக ஜாம்பவான்கள் எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா இசையில் மென்மையான குரலில் இவர் பாடிய பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமானது. அந்த ஏழு நாட்கள் படத்தில் கவிதை அரங்கேறும் நேரம், வைதேகி காத்திருந்தால் படத்தில் இவர் பாடிய ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சம் இவர் குரலில் உருவான அழகிய பாடல்களில் முக்கியமானவை. கடல் மீன்கள் படத்தில் தாலாட்டுதே வானம், செவ்வந்தி படத்தில் இடம் பிடித்த செம்மீனே செம்மீனே பாடலும் கிளாசிக் பாடல்களில் பிரபலமானது. கடலோர கவிதைகள் படத்தில் இவர் பாடிய கொடியிலே மல்லிகைப்பூ பாடல் என்றென்றும் ரசிகர்கள் மத்தியில் ரீங்காரமிட்டுக் கொண்டே இருக்கும். M S Viswanathan, Ilaiyaraaja, Shankar Ganesh, Deva, Vidyasagar, A R Rahman, G V Prakash என பல தலைமுறைகளாக பிரபல இசையமைப்பாளர்களுடன் பணியாற்றி ஏராளமான சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கின்றார் ஜெயச்சந்திரன். மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளில் மட்டுமின்றி ஹிந்தியிலும் ஜெயச்சந்திரன் பாடியிருக்கின்றார். கிழக்கு சீமையிலே படத்தில் கத்தாளங்காட்டு வழி பாடல், எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் சின்னப்பூவே மெல்ல பேசு, சொல்லாமலே யார் பார்த்தது உள்ளிட்ட பாடல்கள் ஜெயச்சந்திரனின் குரலில் உருவான பாடல்கள். இவை காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள். மனித உணர்வின் அனைத்து நிலைகளுக்கும் அவரது குரல் மிக பொருத்தமாக அமைந்தது. அலைகள் திரைப்படத்தின் பொன்னென்ன பூவென்ன கண்ணே பாடல் தொடங்கி அவர் பாடிய பாடல்களில் உள்ள குழைவுத்தன்மை நம்மை கட்டி போட்டுவிடும். சோகம், காதல், மகிழ்ச்சி என அனைத்து விதமான உணர்வுகளையும் தன்னுடைய குரல் மூலம் உயிர் கொடுத்தவர் ஜெயச்சந்திரன். தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த பாடகருக்காக நான்கு முறை மாநில விருதுகள் ஜெயச்சந்திரனுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஜெயச்சந்திரன் கேரளாவின் திருச்சூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் தற்பொழுது காற்றில் கரைந்து இசையை நம்மிடம் விட்டு சென்றுள்ளார். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக சௌமியா சந்திரசேகர்.